கொடீசியா அருகில் உள்ள ஜே.ஆர்.ஹாலில் நடைபெற்ற திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மண்டல அளவிலான அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்துரையாடல் கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு வீட்டுவசதி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் சு. முத்துசாமி அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் செயலாளர் மாண்புமிகு தயாநிதி மாறன் எம்பி அவர்கள் தலைமையுரையாற்றி வாழ்த்தினார். கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், வடக்கு மாவட்ட செயலாளர் தொ.அ.ரவி, தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன், பொள்ளாச்சி ஈஸ்வரசுவாமி எம்பி ஆகியோர் வாழ்த்துரையாற்றினர். திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மண்டல பொறுப்பாளர் வாசிம் ராஜா வரவேற்புரையில், மாநகர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் எம்.எம். சஞ்சய்குமார் தலைமையில் வடக்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் தொ.மு.தியாகராஜன், தெற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஜெகதீஸ்வரன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ்.எம்.பி. முருகன், கழக விளையாட்டு மேம்பாட்டு அணி துணைச் செயலாளர்கள் எஸ்.ஆர். பார்த்திபன், கார்த்திக், நம்பி, நிவேதா, ஜெசிகா, கோபால் ராம், மனோகரன், கௌதமன், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஏர்போர்ட் ராஜேந்திரன், மாநகராட்சி துணை மேயர் ரா. வெற்றிச்செல்வன், வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் அசோக் ஆர்குட்டி, பீளமேடு பகுதி ஒன்று செயலாளர் துரை செந்தமிழ் செல்வன், 24வது வட்டக்கழக செயலாளர் ஏ.எஸ். நட்ராஜ், கழக நிர்வாகிகள், விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
அவர் ஒன்றிய அமைச்சராக இருந்த நேரத்தில் கோவையில் பல்வேறு வளர்ச்சி பணிகளை அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை இரண்டொரு அந்த திட்டங்களை நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். 1996ஆம் ஆண்டிலிருந்து 2001ஆம் ஆண்டு வரை நம்முடைய கழக ஆட்சி தலைவர் தலைமையில் நடைபெற்ற நேரத்தில் ஒண்டிப்புதூரில் திருச்சி சாலையில ஒரு மேம்பாலம் கட்டுவதற்காக அன்றைக்கு தலைவர் அனுமதி கொடுத்து அந்த பணிகள் தொடங்கப்பட்டன. அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு ஆட்சி மாற்றத்திற்கு பின்னாடி 2001 முதல் 2006 வரை அதிமுக ஆட்சியில் அந்த பாலத்தை அப்படியே கிடப்புல போட்டாங்க. மீண்டும் 2006ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் அந்த பாலத்தை தலைவர் கலைஞரின் ஆணைக்கிணங்க ஒண்டிப்புதூரில் மிகப்பெரிய அந்த ரயில்வே உயர்மட்ட மேம்பாலத்தை திறந்து வைத்து அந்த மக்கள் அந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கு வித்திட்டவர் அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பிறகு நான் தலைவர் தளபதியை கேட்டேன், சரி இந்த அணியின் நோக்கம் என்ன? அப்போது நம்ம தலைவர் சொன்னாரு, இந்த அணியின் நோக்கம் என்ன, ஒரு காலகட்டத்துல மாணவர் அணி மிகப்பெரிய சிறந்த அணி. திமுக கழகம் உருவாவதற்கு முக்கிய காரணம் என்னால் மாணவர்கள். ஏன்னா அந்த காலத்திலே மாணவர்கள் தான் திமுக பக்கம் இருக்கிறாங்க. குறிப்பாக இந்தி திணிப்பை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தியவராக இருந்தால் மாணவர்கள் தான். ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது என்றால் அது முக்கிய பங்கு அந்த காலத்து மாணவர்கள் அப்பா அவர்கள் தான்.
நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் வந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், உதயநிதி அவர்கள் வந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், அதற்கு பின்னாலே ஈரோட்டிலே நாடாளுமன்ற தேர்தலுக்காக நடந்த பிரச்சார கூட்டமாக இருந்தாலும் தளபதி அவர்கள் அதிலே வந்து கலந்து கொண்டார்கள். மிகப்பெரிய கூட்டம், எல்லாவற்றையும் மீறிய கூட்டம் நம்முடைய கோவை மாவட்டத்திலே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக நடத்தப்பட்ட பிரச்சார கூட்டம். அந்த கூட்டத்திலே தளபதி அவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். திடீரென்று ராகுல் நானும் வருகிறேன் என்று தளபதிக்கு அவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஒரு 4 நாட்களுக்கு முன்புதான் இந்த தேதியே மாற்றப்படுகிறது. ஒரு நாள் முன்னால் நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த கூட்டம் மிகப்பெரிய கூட்டமாக நம்முடைய அவர் ராகுல் அவர்கள் பேசுகிற பொழுதே சொன்னார், இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் இதுவரை பார்த்ததில்லை என்று அவர் சொன்னார். அதற்கெல்லாம் காரணம் உங்களை போன்ற நம்முடைய நண்பர்கள். நாங்க என்ன பண்ணலாம், ஒரு மேடை போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம், இந்த ஏற்பாடுகளைத்தான் நாங்கள் செய்ய முடியும். ஆனால் அந்த இடத்திற்கு வெற்றி பெறுகிற அந்த சூழலை உருவாக்குகிற கழக தோழர்களை, பொதுமக்களை அங்கே கொண்டு வந்து சேர்ப்பது உங்களை போன்ற நண்பர்கள். எனவே அவ்வளவு பிரமாதமாக அந்த கூட்டத்தை அங்கே செய்தார்கள்.